திருச்சிக்கு சென்ற RSS தலைவர் மோகன் பகவத்திற்கு நிர்வாகிகள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். நாடு முழுவதும் RSS நூற்றாண்டு விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதற்காக அந்த அமைப்பின் தேசிய தலைவர் மோகன் பகவத் நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு RSSஇன் அடுத்த கட்ட திட்டங்கள், செயல்பாடுகள் குறித்து நிர்வாகிகள் மற்றும் ஆதரவாளர்களை நேரில் சந்தித்து உரையாடி வருகிறார். அதன் ஒரு பகுதியாக திருச்சி உறையூரில் உள்ள RSS அலுவலகத்திற்கு மோகன் பகவத் சென்றார். அப்போது RSS நிர்வாகிகள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். மோகன் பகவத் வருகையொட்டி திருச்சியில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நீதிபதி GR சுவாமிநாதனை பதவி நீக்கம் செய்யக்கோரும் தீர்மான நோட்டீஸை இண்டி கூட்டணி எம்பிக்கள் மக்களவை சபாநாயகரிடம் வழங்கி நீதித்துறைக்கு எதிராக ஒரு வரலாற்று பிழையை எதிர்க்கட்சி எம்பிக்கள் செய்துள்ளதாக பாஜக மாநில செய்தி தொடர்பாளர் ANS Prasad கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கு இஸ்லாமிய சமுதாயம் உட்பட அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் சட்டப்படி வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை GR Swaminathan வழங்கியதாக தெரிவித்துள்ளார். நவம்பர் 3ஆம் தேதி இலங்கையில் கைது செய்யப்பட்ட நாகை, மயிலாடுதுறை, கோட்டைப்பட்டினம், ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த 33 தமிழக மீனவர்கள் இலங்கை சிறைகளில் இருந்து விடுவிக்கப்பட்டுள்ளனர். மீனவர்கள் பத்திரமாக நாடு திரும்ப இந்திய தூதரகம் அவசர பயண சான்றிதழ்களை வழங்கியுள்ளது. வாக்குச்சாவடிகளை பலப்படுத்தும் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி பரப்புரையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். வாக்குச்சாவடியை வென்றால் தொகுதிகளை வெல்லலாம் என மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் முதல்வர் பேசியிருந்தார். தமிழ்நாடு முழுவதும் வாக்குச்சாவடி அளவில் வியூகம் வகுக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். வரி விதிக்கும் தனது அதிகாரத்தை கட்டுப்படுத்தும் அமெரிக்க உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக அமைந்துள்ளது என அதிபர் டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். இந்தியா, சீனா உட்பட பல்வேறு நாடுகளுக்கு வரி விதிப்பை அதிகரிக்கும் ட்ரம்ப் அரசின் உத்தரவை அந்நாட்டு உச்சநீதிமன்றம் மறுபரிசீலனை செய்து வருகிறது. இந்த வரி விதிப்பு முறை சட்டவிரோதம் என்றும் இத்தகைய அதிகாரம் அமெரிக்க அதிபருக்கு இல்லை, அமெரிக்க நாடாளுமன்றத்திற்கே உள்ளதாகவும் உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் அமெரிக்கா பொருளாதார ரீதியில் வலிமை பெறவும் தேசிய பாதுகாப்பிற்கும் கூடுதல் வரி விதிப்பு மிக முக்கியமானது என சமூக ஊடக பக்கத்தில் அதிபர் ட்ரம்ப் கருத்து தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் கடந்த செப்டம்பர் மாதம் பணவீக்கம் 2.8% எட்டிய நிலையில் அந்நாட்டு மக்களின் அத்தியாவசிய செலவுகள் அதிகரித்து வருவதாக ஆய்வு முடிவுகள் தெரிவித்துள்ளன. ஆஸ்திரேலியாவில் 16 வயதுக்கு குறைவான குழந்தைகள் சமூக ஊடகங்களை பார்வையிடவும் கணக்கு தொடங்கவும் விதிக்கப்பட்ட தடை அமலுக்கு வந்துள்ளது. இன்ஸ்டாகிராம், முகநூல், the Threads, X, TikTok, YouTube, Kik உள்ளிட்ட பல்வேறு சமூக வலைதளங்களை 16 வயதுக்கு உட்பட்டோர் பார்வையிட விதிக்கப்பட்டுள்ள இந்த தடையை மீறும் குழந்தைகளின் பெற்றோர்கள் தண்டிக்கப்பட மாட்டார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் சமூக ஊடக நிறுவனங்களுக்கு புதிய விதியின் கீழ் 32 மில்லியன் அமெரிக்க டாலர், அதாவது இந்திய மதிப்பில் சுமார் 296 கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தீங்கு விளைவிக்கும் சமூக ஊடகங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் நடவடிக்கையாக இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக ஆஸ்திரேலிய அரசு தெரிவித்துள்ளது.
இந்த உத்தரவுக்கு பெற்றோர்கள் மற்றும் குழந்தை ஆதரவாளர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பானிஸ் சமூக ஊடக பயன்பாட்டிற்கு வயது வரம்பு நிர்ணயிக்கும் திட்டத்தை கடந்த செப்டம்பர் மாதம் அறிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிரான முதலாவது T20 போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றுள்ளது. இந்தியா தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான முதலாவது 20 ஓவர் கிரிக்கெட் போட்டி ஒடிசா மாநிலம் கட்டாக்கில் நேற்று நடைபெற்றது. டாஸ் வென்ற தென்னாப்பிரிக்கா முதலில் பந்து வீச தீர்மானித்தது. இதையடுத்து களமிறங்கி விளையாடிய இந்திய அணி 20 ஓவர் முடிவில் 6 விக்கெட் இழப்பிற்கு 175 ரன் அடித்தது. அதிகபட்சமாக ஹர்திக் பாண்டியா 59 ரன் அடித்தார். பின்னர் 176 ரன் என்ற இலக்கை நோக்கி விளையாடிய தென்னாப்பிரிக்க அணி 12.3 ஓவர் முடிவில் 74 ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. இதன் மூலம் இந்திய அணி 101 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்தியா தரப்பில் அதிகபட்சமாக ஹர்ஷ்தீப் சிங், வருண் சக்கரவர்த்தி தலா 2 விக்கெட்டுகளை வீழ்த்தினர். இந்த வெற்றியின் மூலம் 5 போட்டிகள் கொண்ட தொடரில் இந்திய அணி 1-0 என்ற கணக்கில் முன்னிலை பெற்றுள்ளது. சென்னையில் நடைபெறும் ஜூனியர் உலகக்கோப்பை ஹாக்கி போட்டியில் இன்று நடைபெறும் இறுதி ஆட்டத்தில் ஜெர்மனி ஸ்பெயின் அணிகள் மோதுகின்றன. 14வது ஜூனியர் உலகக்கோப்பை ஹாக்கி தொடர் சென்னை மற்றும் மதுரை நகரங்களில் நடைபெற்று வந்தன. இந்த தொடரின் இறுதி ஆட்டம் சென்னை எழும்பூரில் உள்ள மேயர் ராதாகிருஷ்ணன் ஸ்டேடியத்தில் இன்று நடைபெறுகிறது. இரவு 8 மணிக்கு நடைபெறும் இந்த போட்டியில் தரவரிசையில் முதலிடத்தில் இருக்கும் ஜெர்மனி 4ஆம் இடத்தில் உள்ள ஸ்பெயின் அணியை எதிர்கொள்கிறது. இவ்விரு அணிகளும் இதுவரை 10 முறை நேருக்கு நேர் மோதியுள்ள நிலையில் 6 போட்டியில் ஜெர்மனியும் 1 போட்டியில் ஸ்பெயினும் வெற்றி பெற்றுள்ளன. 3 ஆட்டங்கள் டிராவில் முடிவடைந்துள்ளன.